எல்லாருக்கும் வணக்கங்க.
கோல்டு காயின் வேணுமா உங்களுக்கு? ஓ, கோல்டு ரேட்டு குறையுதுன்னு உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா? அதனால தான் கோல்டு காயின் கேட்குறீங்களா? ஓகே. ஏன் கோல்டு ரேட் குறைய போகுதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ம்.
நீங்களே மக்களுக்கு சொல்லிடுறீங்களா, நான் சொல்லணுமா? நான் அப்பா ஸ்கிரிப்ட் கொடுக்குறேன், நீங்களே ஈஸியாக பேசிடுறீங்களா?
ஆமாம்.
பேசிடுறீங்களா?
ம்.
வீடியோ பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கா?
ம்.
வீடியோ பண்ணுறது பிடிச்சிருக்கா?
ம். கோல்டோட ரேட்டுங்க பல ரீசன்னால் குறையும் ஏறும். அது என்னென்ன ரீசன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றுங்க, supply and demand, economic condition, central bank policy, geopolitical tensions, currency fluctuation, investor sentiment, mining production, இந்த மாதிரியான மேஜர் விஷயங்களை பேஸ் பண்ணி தான் கோல்டோட ரேட்டு மேலே கீழே போயிட்டு வரோம். இப்போது ரீசெண்டாக கோல்டோட ரேட்டு குறையும் அப்படின்னு நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அமெரிக்கா அதிபர் அவங்க நாட்டோட யூஎஸ் டாலர் மதிப்பை ஸ்ட்ரென்த் பண்ண போகிறாரு. யூஎஸ் டாலர் ஸ்ட்ராங்கான கோல்டோட ரேட்டு குறையும். யூஎஸ் டாலருக்கும் கோல்டு ரேட்டுக்கும் என்ன தொடரும்னு பார்த்தீங்கன்னா, நாம் பார்க்கில் சீசா விளையாடி இருப்போம். அந்த சீசாவில் ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் யூஎஸ் டாலரையும் இன்னொரு பக்கம் கோல்டையும் உட்கார வச்சிங்கன்னா யூஎஸ் டாலர் ஸ்ட்ராங் ஆக ஆக மேலே போகும். யூஎஸ் டாலர் மேலே போச்சுன்னா கோல்டோட ரேட்டுங்க கீழே வருங்க. ஸோ சீசாவில் ஒரு பக்கம் இருக்கிற டாலரோட மதிப்பு மேலே போச்சுன்னா இன்னொரு பக்கம் இருக்கிற கோல்டோட ரேட்டு குறையும். கோல்டோட ரேட்டும் யூஎஸ் டாலரோட மதிப்பும் நேர ஆப்போசிட்டுங்க. ஒன்று குறைஞ்சா ஒன்று ஏறும், ஒன்று ஏறுனா ஒன்று இறங்கும். உலகத்தில் நம்ம இந்தியாவில் இருக்கோம். இந்தியாவோட கரன்சி ருப்பி, அமெரிக்காவோட கரன்சி யூஎஸ் டாலர். இந்த யூஎஸ் டாலருக்கு மட்டும் ஏன் தங்கத்தோட நேரடி லிங்க் எப்படி இருந்தது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தா தான் கோல்டு ரேட்டுக்கும் யூஎஸ் டாலருக்கும் இருக்கிற லிங்க் உங்களுக்கு புரியுங்க. வேர்ல்டு வார் செகண்டுக்கு அப்புறம் யூஎஸ் டாலரை வேர்ல்டு ரிசர்வ் கரன்சியாக அறிவிச்சிட்டாங்க. வேர்ல்டு வார்க்கு அப்புறம் யூஎஸ் டாலரை வேர்ல்டு ரிசர்வ் கரன்சியாக மாற்றினாங்க அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். வேர்ல்டு வார் ரெண்டுக்கு அப்புறம் நிறையா நாடுகள் அவங்களோட பணத்தை இழந்துட்டாங்க. நிறைய ஃபேக்ட்ரி எதிரி நாட்டு இராணுவத்தால் அழிக்கப்பட்டது. அதனால பல கண்ட்ரிங்கிட்ட பணம் வந்து குறைஞ்சி போச்சு, ஃபேக்ட்ரிஸ் அழிக்கப்பட்டது. மற்ற கண்ட்ரிங்கிட்ட நிறைய பணம் எல்லாம் போச்சு. ஆனால் அமெரிக்கா கிட்ட நிறையா பணம் இருந்தது. அந்த பணம் வந்து யூஎஸ் டாலர். அதே மாதிரி அவங்க எக்கனாமிக்கெலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நிறையா ஃபேக்ட்ரிலாம் அப்படியே இருந்தது. மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, பணம் சேஃபாக இருக்கிறதுக்கு அமெரிக்காவோட யூஎஸ் டாலர் ஒரு பாதுகாப்பான இடம்னு நினச்சாங்க. அந்த டைமில் பிஸ்னஸ்க்கு யூஎஸ் டாலர் நிறைய யூஸ் பண்ணாங்க. அதனால யூஎஸ் டாலர் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இருந்தது. யூஎஸ் டாலர் ஒரு சேஃபான கரன்சின்னு நினச்சாங்க. அதனால வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் அலைடு நேஷன்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்குள்ள ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டாங்க. அதோட யூஎஸ் டாலரையும் கோல்டையும் லிங்க் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த யூஎஸ் டாலரும் கோல்டும் ஆப்போசிட் டைரக்ஷனில் காக்கிட்டு இருக்குங்க. ஸோ அதனால கோல்டு ரேட் ஏறிச்சுன்னா யூஎஸ் டாலர் மதிப்பு குறையும். இப்போ அமெரிக்கா அதிபர் உங்களோட யூஎஸ் டாலரோட மதிப்பை இன்க்ரீஸ் பண்ண பார்க்குறாங்க. அப்படி அவங்க இன்க்ரீஸ் பண்ணாருன்னா கோல்டோட ரேட்டு கொஞ்சம் குறையும். அமெரிக்கா அதிபருங்க அவர் இப்போ யூஎஸ் டாலரை ஸ்ட்ராங் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பண்ண போகிறாருன்னு தெரியல. 30% குறையும், 40% குறையும் அப்படின்னு வதந்திகள் பரவிட்டுருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு குறையும்னு யாராலையும் கணிக்க முடியாதுங்க. 5% குறையலாம், 10% குறையலாம். இந்த மாதிரி இவ்வளோதான் குறையும்னு யாராலையும் எக்ஸாக்டாக சொல்ல முடியாதுங்க. ஒரு நாட்டோட எல்லா நாடும் பிஸ்னஸ் விஷயத்தில் கனெக்ட் ஆகிருக்குதுங்க. அப்படி இருக்க போது யூஎஸ் கவர்மெண்ட்டுங்க ஒரு பிளான் பண்ணாங்கன்னா அடுத்த நாளுகள் வேறு பிளான் பண்ணுவாங்க. கோல்டோட ரேட்டு ஏறும் இறங்கும். அப்படி இருக்க போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணுமே தவிர ஓடி போய் ஒரே டைமில் மொத்தமாக வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. கிரிக்கெட்டில் இந்த ஒரே ஓவரில் 6 பாலில் 6 சிக்ஸ் அடிக்க ஆசைப்பட்டோம்னா ஸ்டெம்புக்கு முன்னால் உங்கள் தோனி மாதிரி ஒரு ஆள் நிற்க போது கொஞ்சம் மேலே ஏறினீங்கனாலும் ஸ்டெம்பு சதறிடுங்க. ஸோ அதனால எல்லா பால்லையும் சிக்ஸ் அடிக்கக்கூடாது. அப்படி நினச்சிங்கன்னா தோனி உங்களை காலி பண்ணிடுவார். அதனால விலை ஏறினாலும் இறங்குனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூவாக சேர்த்து வைங்க. எதுவாக இருந்தாலும் அளவாக கண்டினியூவாக பண்ணுங்க. அப்படின்னா தான் அது உங்கள் லைஃபுக்கு ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆக்ஷன்.
எல்லாருக்கும் வணக்கங்க.
நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்காக என்னோட அம்மா Homemade Organic masala prepare பண்ணுறாங்க. இந்தியா முழுவதும் டெலிவரி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.